அதுக்காக நாம் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை கொண்டிருக்கிற நம்முடைய அன்புக்குரிய தலைவர், நம்முடைய இளம் போராளி, இந்த மாநாட்டுக்குழுவுடைய தலைவர் நம்முடைய சென்னை அவர்களே, நம்முடைய தியாகச்சமன் பூர்வ தலைவர் GK மணி அவர்களே, வன்னியசேன தலைவர் பூத்தாளர் உள்ளிட்ட பொதுச் செயலாளர் அவர்களே, பொருளாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். இங்கே இந்த மாநாட்டை பொறுத்தவரையில நம்ம இளைஞர்கள் சில பேர் வேற ஒரு மாநாட்டுக்கு போனானுங்க. அது எதுக்குன்னு கேட்டா அந்த கூட்டத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதுக்காக போறோம்னு சொன்னானுங்க. அப்பவே நம்ம சின்ன சொன்னோம், அன்றையிலிருந்து திட்டமிட்டு இன்றைக்கு இந்த இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாசம் தான் குறுக்கு இருக்குது. இந்த மாநாட்டை பொறுத்தவரையில நாங்க அண்ணன் அவர்கள் என்னைக்கு இந்த மாநாட்டை அறிவிச்சாலோ அன்றைக்கே நாங்க சுவர் விளம்பரத்தை ஆரம்பிச்சிட்டோம். யாராவது ஒரு கூட நம்முடைய சென்னை அவர்கள் செக் பண்ணிடலாம். எங்க சேலம் மாநகரத்தை பொறுத்தவரையில எங்க மேற்கு தொகுதியில் முழுசா எழுதிட்டோம், மாநகரத்தில் எழுதிட்டு இருக்கோம். அதே மாதிரி பணியின் டிஷர்ட்
சுவர் விளம்பரம் சொன்னப்பதான் நமக்கு இன்னும் காலம் இல்லை. இன்னும் 2 மாதம், 2 மாதம் கூட கிடையாது, 50 நாட்கள். சாதாரணமா ஒரு மாநாடுனா 6 மாதம் நம்ம திட்டமிடணும் பொதுவாக இது முடியும். ஆனாலும் இப்ப அது காலம் இல்லை இருக்கு, அதை பத்தி பேசுறதுக்கும் அர்த்தமே கிடையாது. இன்னும் 50 நாள் இருக்கு. இந்த 50 நாட்கள்ல என்ன செய்ய போறோம், வேகமா எப்படி செய்ய போறோம், நிச்சயமா உங்களால செய்ய முடியும். அதனாலதான் உங்களை கூப்பிட்டு வச்சு நீங்க பேசுறோம். ஏன்னா 50 நாள் இல்லை, 5 நாட்களே உங்களால மாநாடு நடத்த முடியும். அந்த அளவுக்கு உங்களோட திறமை, தகுதி எல்லாமே, அனுபவம் எல்லாம் இருக்கு உங்களுக்கு. அதனால 50 நாட்கள் இருக்கு. இந்த சுவர் விளம்பரம் பார்க்கறப்பதான் எனக்கு எந்த சுவத்தை பார்த்தாலும் நம்ம மாநாடு விளம்பரம் இருக்கணும். அங்க உங்ககிட்ட நான் ஒரு மாதத்துக்கு முன்பே சொல்லியாச்சு, தேதியை குறிச்சு எழுதுங்கன்னு சொல்லிட்டேன். எங்கேயும் நான் பார்க்கிறேன், சில பகுதியில பார்த்திருக்கிறேன், நான் அங்கங்க பார்த்திருக்கிறேன். குறிப்பா இங்க நான் தைலாவரத்துல இருந்து இப்படி வந்தேன். ஏன் ஏதோ ஒரு செவுத்துல கூட எழுதல, திண்டிவனம் செவுத்துல போய் என்னென்னமோ எழுதுறது, அது என்னன்னாலும் ஆகும் பார்த்துக்கலாம், எல்லாம் போட வேண்டாம். ஆனாலும் பக்குவமா பேசி சொல்லி எந்த தெரு எனக்கு முக்கியமா திண்டிவனம் பாண்டிச்சேரி போறதுல ஒரு செவுத்துல கூட எல்லாமே இருக்கணும். இது மட்டும் இல்லை, எல்லா ஹைவேஸ்லயும் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். ஜெயராஜன் இல்லை, நான் எல்லாத்தையும் மாவட்டத்தில் சொல்லிட்டு இருக்கேன். இது ஒரு அன்பு கட்டளை. முடியுமா? நிச்சயமா முடியும். நிச்சயமா முடியும். சில சில இயக்கங்கள் வருஷ கணக்கில் குத்தகை எடுத்து வச்சிருக்காங்க சவுத்தை. அதை கொஞ்சம் உடைங்க, நல்லபடியா பேசி பேசி சொல்லுங்க. 2 மாதம் 50 நாள்ல நான் அப்புறம் நான் உங்களுக்கு பெயிண்ட் அடிச்சு நானே எழுதி கொடுத்துறேன்னு சொல்லி விட்டுருவேன். அது யாரையும் தகராறு வேண்டாம், பிரச்சனை பண்ண வேண்டாம், பக்குவமா பேசுங்க, சொல்லுங்க. முடிச்ச உடனே நானே வந்து மறுபடியும் உங்களுக்கு எப்படி இருந்ததோ நானே பெயிண்ட் அடிச்சு மறுபடியும் கொடுத்துறேன்னு சொல்லி.
அதே மாதிரி அதே மாதிரி நம்ம இளைஞர்கள் வருவதற்காக நம்ம ஐயா சின்னையா புகைப்படம் எல்லாம் போட்ட மாதிரி டி ஷர்ட் 10,000 டி ஷர்ட் போட்டுருக்கோம். இப்ப அந்த சாம்பிள் வந்து நம்முடைய தலைவர் அண்ணாட்ட காமிச்சிட்டு அதுபடி அந்த இதுக்கான முயற்சி பண்றோம். அதுக்கு 160 ரூபா வீதம் பேசிட்டோம். அதே மாதிரி சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையில எங்களுடைய மத்திய மாவட்டத்தில் 3 தொகுதிகளில் மிகப்பெரிய, அதாவது உறுதியே 10,000 பேர் வரும். சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் 50,000 பேர் குறைஞ்சபட்ச இலக்கு. அதுக்கு மேல எப்பவுமே உங்களுக்கு தெரியும், சென்னை அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதற்காக நடந்த மாநாடு, வெள்ளிப்பணம் கொடுத்த மாநாடு, அது 26 மிக விரைவில் நடக்க இருக்கிறது. அதற்கான அந்த பணிகளை நாங்கள் மிக வேகமாக முன்னெடுப்போம். அது மட்டும் இல்லாம சேலம் எங்களுக்கு எப்பவுமே ஒரு தனி முக்கியத்துவத்தை நம்முடைய சென்னையா கொடுப்பாரு. என்ன காரணம், அவர் அங்கே படித்த மண். இந்த மாநாட்டிற்காக செலவையும் ஒரு கணிசமான தொகையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நம்முடைய சின்னையா அவர் என்ன சொல்றாங்களோ, இது எப்பா இவ்வளவு செலவு பண்ணி இந்த செலவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அண்ணா சொல்லிட்டாங்கன்னா அந்த செலவையும் நாங்கள் உடனடியாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். என்னன்னா, ஊர் கூடி தேர்ந்தெடுத்தால்தான் இது வெற்றி அடையும். இப்ப எல்லாருமே இந்த மாநாடு பயங்கரம், அதாவது இதுவரையிலே தமிழ்நாடு வரலாற்றுல இந்த மாதிரி ஒரு மாநாடு யாரும் கூட்டல. சென்னை அன்புமணி அண்ணன் அவர்கள் தலைமையிலே மருத்துவர் ஐயா அவர்கள் பேசிய மாநாடு, என்னடா இத்தனை லட்சம் பேர் எங்கிருந்தா வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழ்நாடு பேசணும். இதனால 26 தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர வேண்டும். அதற்காக அந்த மாற்றத்தை அண்ணன் என்ன சொல்லுகிறார்களோ அவர் சொல்லுகிற எப்படி நாங்கள் நடப்போம். நன்றி, வணக்கம்.